om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது நான் உனக்கு சவால் விட்டு சொல்கிறேன். என் மடியில் இருக்கிற இந்த விபூதியை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடந்து சிறப்பான வாழ்க்கையை வாழுவாய். இந்த உலகம் உன்னால் பயன் கிடைக்கிற வரைக்கும், நீ அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற வரைக்கும் உன்னை நல்லவன், வல்லவன், அமைதியானவன், பொறுமையானவன்னு பாராட்டுவாங்க. எப்போது உன்னால் அவங்களுக்கு எந்தவித பயனும் இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்களோ அப்போதே இந்த உலகத்திலேயே நீ தான் கெட்டவன்னு உன்னை திட்டவும் தூற்றவும் ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் மனிதர்களின் குணங்கிறத புரிஞ்சுக்கோ. மற்றவங்க யாருக்கிட்டையும் உன்னால் காலம் முழுவதும் நிரந்தரமாக நல்ல பேர் வாங்குறதுங்கிறது முடியாத காரியம். அதனால் எப்போதுமே உனக்கான நல்ல பேரை தரக்கூடிய உன் அப்பன் murugan ஏன் மேலே நீ நம்பிக்கை வச்சு பக்தியோடு இறைமயமாக உன் வாழ்க்கையை வாழ பழகு. எந்த அளவுக்கு இறைபக்தி உனக்குள்ள அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு நீ பொறுமையாக நிதானமாக நடந்து கொள்வாய். அதன் மூலமாக இந்த பொறுமையும் நிதானமும் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களை சமாளித்து சங்கடங்களை தீர்த்து சந்தோஷத்தை தரக்கூடியதாக மாறும் என் செல்வமே. உன்னை காயப்படுத்தினவங்களுக்கும் உன்னை அவமானப்படுத்தினவங்க கிட்டையும் போய் நீ தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்லு. நல்லதோ கெட்டதோ எனக்கு என் அப்பன் murugan இருக்காரு. இன்னைக்கு வேணும்னா நீ என் என்னை கஷ்டப்படுத்தியிருக்கலாம், காயப்படுத்தியிருக்கலாம், அவமானப்படுத்தியிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு எனக்கு நடந்தது நாளைக்கு நிச்சயமாக உனக்கு நடக்கும்னு நீ தைரியமாக சொல்லு. ஏன்னா இந்த உலகத்தில் தான் ஆகுங்கிறது தானே பிரபஞ்சத்தின் விதியாக இருக்கு. உனக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கேன்றத நீ அடிக்கடி மறந்து போயிடுற. எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன்னை பற்றி யோசிக்கக்கூடிய, உன்னை நல்லா வாழ வைக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரே ஆளாக உன் அப்பன் murugan இருக்கேன். நீ எப்போதுமே பதட்டம் இல்லாமல் தைரியமாக இரு. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது உன்னுடைய எல்லா முயற்சிகளையும் நிச்சயமாக வெற்றியை தந்தே தீருவேன். இனிமேதான் உன் வாழ்க்கை இன்பமயமாக மாறப்போகுது. நான் இந்த நிமிஷத்திலிருந்தே உனக்கான வாழ்க்கையில பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்தணுன்ற முடிவோடு தான் இந்த விபூதியை தொட சொன்னேன். இனிமே உன் லட்சியமெல்லாம் நிச்சயம் நிறைவேறும். நீ முயற்சிங்கிற ஒன்றை மட்டும் விடாமல் செஞ்சினா அதன் பலனாகவும் பரிசாகவும் உன் ஆசையும் குறிக்கோளும் லட்சியமும் உன் வாழ்க்கையில அழகாய் நடந்துவிடும் என் செல்லமே.
நீ எப்போதுமே என்கிட்ட வந்து நான் பணக்காரனாக வாழணும், கோடி கோடியாக என்கிட்ட சொத்து சுகம் இருக்கணும்னு கேட்டது கிடையாது. எப்போவுமே நீ மனசில் நினைக்கிறது கூட யாருக்கிட்டையும் கையேந்தாமல் தன்மானத்தோட கௌரவத்தோட தலை நிமிர்ந்து வாழணுங்கிறது தானே. அப்படி இருக்கக்கூடிய உன்னை நான் ஒருபோதும் கஷ்டப்பட விட மாட்டேன். பேராசைப்படாமல் பெருமைப்படாமல் பொறுமையோட எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் வாய்ந்த என் அன்பு பிள்ளையான உனக்கு நல்வாழ்க்கையை அமைத்து தரணுன்ற எண்ணத்தோடு தான் இந்த விபூதியை உன்னை தொட சொன்னேன். நான் விட்ட சவாலில் நிச்சயமாக நான் ஜெயிச்சு காட்டுவேன். உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தி இந்த உலகத்தில் உன்னை உயர்ந்த நிலைமைக்கு நான் கொண்டு வந்து காட்டுவேன் என் செல்வமே. அடுத்தவங்களுக்கு நீ கடன் கொடுத்தாதான் நீ எவ்வளவு பெரிய முட்டாளாக இருந்திருக்கன்றது உனக்கு தெரிய வரும். ஏன்னா கடன் வாங்குற வரைக்கும் உன்னை ஆகா ஓஹோன்னு புகழ்ந்தவன் நல்லவன்னு சொல்லி உன் கூடவே இருந்தவங்க, எல்லா விதத்திலும் உனக்கு துணையாக நீ சொன்னதுக்கெல்லாம் ஆமா ஆமான்னு சொன்னவங்க, கடன் கொடுத்த அடுத்த நாள்ல இருந்தே நீ யாருன்னே தெரியாதவங்க போல நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல கொடுத்த கடனை போய் நீ கேட்டு பார்க்கும்போது தான் அடுத்தவன் எவ்வளவு புத்திசாலிங்கிறது உனக்கு தெரிய வரும். அது வரைக்கும் ரொம்ப அப்பாவித்தனமாக யதார்த்தமாக வெகுளியாக இருந்தவங்கெல்லாம் கொடுத்த கடனை கேட்டு போகும்போது அவங்க சொல்கிற சமாளிப்பும் அவங்க சொல்கிற பொய் காரணங்களும் அவங்க சொல்கிற ஆயிரம் விஷயங்களும் அவர்களுடைய பதிலுமே கூட அவங்க புத்திசாலி என்பதையும் நீ புத்திசாலித்தனமாக இல்லைங்கிறதையும் உனக்கு புரிய வச்சிடும் என் செல்வமே. இந்த கடன்கிற விஷயம் வாழ்க்கையில் பல பேருக்கு பல அனுபவங்களை பாடமாக புரிய வைக்கக்கூடிய விஷயமாக இருக்குதுங்கிறத நீயும் புரிஞ்சுக்கோ. நீ யாருக்கும் கடன் கொடுக்கவும் வேணாம், தேவையில்லாமல் கடன் வாங்கவும் வேணாங்கிறதுல உறுதியாக இரு. திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு அழகான முகம் இந்த உலகத்தில் நிறைய பேருக்கு இருக்கலாம். ஆனால் ஒருத்தருடைய குணத்தை மறுபடியும் மறுபடியும் திரும்ப நினைக்க வைக்கிற அளவுக்கு நல்ல குணங்கிறது ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்கு. இந்த உலகத்தில் தாராளமாக கொடுக்கக்கூடிய தயால குணம் உடையவர்கள் கோடியில் ஒருத்தர் மட்டும்தானே இருக்காங்க. மற்றவங்க எல்லாரும் எதிர்பார்ப்பதோடும் அல்லது ஏதாவது நமக்கு திரும்ப கிடைக்குன்ற எண்ணத்தோடு மட்டும்தான் அடுத்தவங்களுக்கு ஒரு ரூபா கூட கொடுக்குறாங்க. மற்றபடி யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காம எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல மனசும், எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும், எல்லாரும் வயிறார மனசார நிம்மதியாக இருக்கணுன்ற குணமும் ஒரு சிலருக்கு மட்டும்தான் இருக்கு. அப்படிப்பட்ட கோடிகளில் ஒருவனாக நீ இருக்கணும்னு உன் அப்பன் murugan நான் ஆசைப்படுறேன். அதுக்காக உனக்கு என்னென்ன கொடுக்கணுமோ என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் நான் செய்வேன். நீயும் அதுக்கு ஏற்றாற் போல நான் கொடுத்ததை கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய தயால தாராள மனப்பான்மையோட இருக்க பழகு என் செல்வமே.
பொறுமையும் விட்டு கொடுக்கறதும் மனித வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ரெண்டு விஷயம். ஆனால் அதுக்கு எல்லைகள் இருக்கு. பொறுமையும் விட்டு கொடுத்தலும் ஒரு அளவோடு இருந்தாதான் உனக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். ஆனால் அன்புக்கு மட்டும் எல்லையும் கிடையாது, எதிரியும் கிடையாது. ஏன்னா அன்பு பாசங்கிறது எல்லாருக்கும் பிடிச்ச விஷயமாக இருக்கு. அதுக்கு ஒரு எல்லையோ அல்லது அன்பை பிடிக்காத எதிரிகளோ யாருமே இருக்க மாட்டாங்க. எதிரிகளிடம் கூட நீ அன்பா பாசமா பேசுனீனா மனசு மாறி போறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆயிரம் உறவுகள் உன் கூட இருந்தாலும், எத்தனையோ மனிதர்கள் உன்னை சுத்தி இருந்தாலும், நீ தனிமையில இருப்பதை போன்ற யோசிக்கிறாய்ன்னு எனக்கு தெரியும். ஏன்னா உன் மனசுக்கு பிடிச்ச ஒருத்தர் உன் கூட இல்லை. ஆனா இது நிரந்தரம் கிடையாது என் செல்வமே. என் மனசுக்கு பிடிச்ச என் அன்பு பிள்ளையான உனக்கு நான் கூடவே இருந்து நீ நினைச்ச விஷயங்களும் நினைத்த மனிதர்களும் உனக்கு பிடித்த விஷயங்களும் உனக்கு பிடித்த மனிதர்களும் உன் கூடவே இருக்கும்படி நிச்சயமாக அற்புதம் செய்வேன். வாழ்க்கையில உனக்கு என்ன இருக்குன்றது இங்க முக்கியம் இல்லை. காசு இருக்கா, பணம் இருக்கா, கார் இருக்கா, சொந்த வீடு இருக்கா, சொத்து இருக்கா, சுகம் இருக்கான்றது முக்கியமல்ல. வாழ்க்கையில உனக்காக எத்தனை பேர் இருக்காங்க, உனக்கு ஒண்ணுனா யார் முன்னால வந்து நிற்பாங்கங்கிறது தான் முக்கியம். அதை எப்போதும் ஞாபகம் வச்சுக்கிட்டு சொத்து சுகம் மட்டுமே சம்பாதிக்காம சொந்தங்களையும் நாலு நல்லவர்களையும் கூட உனக்காக உன் பக்கத்திலேயே சம்பாதிச்சு வச்சுக்கோ. இந்த உலகம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? வானத்துல ஒரே நேரத்துல பல பறவைகள், நூற்றுக்கணக்கான பறவைகள் பறந்தாலும் ஒன்னோட ஒன்று முட்டிக்கிட்டதாகவோ சண்டை போட்டதாகவோ சரித்திரம் கிடையாது. ஐந்தறிவுள்ள பறவைகளே அப்படி இருக்கும்போது ஆறறிவுள்ள மனுஷன் எப்படி இருக்கணும்? ஒரு ஐம்பது பேர் ஒன்றா ஒரே இடத்துல நடந்து போனாலே இடிச்சுக்கிட்டு முட்டிக்கிட்டு தள்ளிக்கிட்டு சண்டை போட்டு கோபப்பட்டு கத்தக்கூடியவர்களாக ஆறறிவு மனிதர்கள் இருக்காங்க. இந்த அளவுக்கு பொறுமையற்ற நிதானமற்ற மனிதர்கள் இருக்கும் இடத்துல நீ எப்படி கவனமாக இருக்கணுன்றதை யோசிச்சுக்கோ. இந்த உலகத்துல யாரை நம்ப முடியும்னு உனக்கு யோசனை வரும்போதெல்லாம் நீ யாரையும் நம்ப வேணாம். உன் தன்னம்பிக்கையை மட்டும் நம்புனினா நிச்சயமாக உன்னால் வெற்றி பெற முடியும். உன் தவறை மறைக்கணும், நீ செஞ்ச தப்பு அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக யார் மீதும் பழி போட்டு யாரையும் கெட்டவர்களாக சித்தரித்து விடாதே. ஏன்னா என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் உண்மை வெளிவரும்போது, தவறுகள் திருத்தப்படும் போது எல்லாரும் உன்னை ஒதுக்கி வச்சிருவாரு. நீ தனிமரமாக மாறக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதனால தான் யார் மேலேயாவது பழியை போட்டு நீ தப்பிச்சுக்கலாம் நினைக்காதன்னு சொல்கிறேன். உன்னை ஒருத்தர் மதிக்கலை நினைக்கும் போது, உன்னை ஒருத்தர் மதிக்கலைன்னு உனக்கு தெரிய வரும்போது அவர்களை விட்டு விலகுவது தானே சரியாக இருக்கும். உண்மையாகவே ஒருத்தர் உன்னை மதிக்கணும், உனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கணும்னா உன் செயல்களை நீ சரியாகவும் சிறப்பானதாகவும் அமைச்சுக்கோ. எல்லாருக்குமே வாழ்க்கையில சில குறை கொண்டவர்களாக, குற்றம் செய்பவர்களாக இருப்பதா செய்வாங்க.
அந்த குறைகளை ஏற்றுக்கிட்டு வாழ்க்கை மனநிறைவோடு வாழ நீ கற்றுக்கோ. சும்மா உன் கூட இருக்கிறவங்க வா செய்யக்கூடிய குறைகளை மட்டுமே கண்டுபிடிச்சிக்கிட்டே இருந்தீனா உன் வாழ்க்கை நிறைவானதாக மாறாது. மனிதர்கள் என்றாலே குற்றமும் குறையும் உள்ளவர்கள் தான். அதை புரிஞ்சுக்கிட்டு அதை அனுசரிச்சுக்கிட்டு விட்டு கொடுத்து வாழ தயாராகு. எப்போவுமே உண்மையை பேச கற்றுக்கோ. உண்மைங்கிறது ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அப்புறம் பழகிட்டா பொய் சொல்லவே உனக்கு வாய் வராது. அந்த அளவுக்கு உண்மை பேசக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணும். உண்மை எப்போதுமே வலுவானது, வலிமையானதுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. உன்னை தூக்கி எறிஞ்சு பேசுகிறவங்க, உன்னை வேணாம்னு ஒதுக்கி வச்சு நிராகரித்தவங்க எல்லாரும் மறுபடியும் உன்னை தேடி வரக்கூடிய அளவுக்கு உன்னை நான் உயர்த்தி காட்டுறேன். வாழ்க்கையில் எத்தனையோ பெரிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் வந்திருந்தாலும் உன்னை ஊக்கப்படுத்தவும் உன்னால் முடியும்னு சொல்லவும் ஒரு உறவு, யாராவது ஒரு மனிதர் உன் கூட இருந்தால் போதும். தோல்வி கூட உன்கிட்ட தோத்து போயிடும் என் செல்வமே. அதனால தான் நாலு பேராவது நல்லவங்க, முடியாத பட்சத்தில் ஒருத்தராவது உனக்கான நல்லது நினைக்கிறவங்களா, நல்லது சொல்கிறவங்களா உன் பக்கத்தில் வச்சுக்கோ. உன் கஷ்டமும் துயரமும் துன்பங்களும் காணாமல் போயிடும்னு நான் சொல்கிறேன். ஒரு விஷயத்தை உன்னால் துணிஞ்சு முடிவெடுக்க முடியாததுக்கு காரணம் பயம் இல்லை, உன்கிட்ட பணம் இல்லைங்கிறது தான் எனக்கு தெரியும். கையில் கொஞ்சம் காசு இருந்தால் அதுவே மனிதனுக்கு உறுதியான தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்குன்றது எனக்கு தெரியும். இந்த உலகத்தில் பல பேர் பல விஷயங்களை செய்கிறதுக்கு யோசிக்கிறதுக்கு காரணமே கையில் ஒரு சரியான பண வசதி இல்லாததால தான். கையில் மட்டும் காசு இருந்துட்டா எந்த முடிவையும் ரொம்ப சாதாரணமாக சுலபமாக எடுத்துடலாம். எந்த காரியத்திலும் கூட தைரியமாக இறங்கலான்னு எனக்கு தெரியும். அதனால தான் உனக்கு தேவையான பணத்தை, உனக்கு தேவையான வசதியை கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை ஆசீர்வதித்து அதிசயம் நடத்த போகிறேன். தேவையற்ற விஷயங்களை நினச்சி கவலைப்பட்டு வாழ்க்கையை வீணாக்கிக்காம ஏதாவது ஒரு விதத்தில் நீ வாழ்ந்து காட்டு. உன் கவலைகளும் தற்போதைய இந்த சூழ்நிலைகளும் நிரந்தரம் கிடையாது. நிச்சயமாக எல்லாம் கடந்து போயிடும். எப்போவுமே உன்னை மதிக்கிறவங்களை நீ மரியாதை கொடுத்து உற்சாகப்படுத்து. உதவி தேவைப்படுறவங்களுக்கு நீ ஓடி போய் உதவி செய்யி. உன்னை காயப்படுத்தினவங்களையும் உன் மனசை கஷ்டப்படுத்தினவங்களையும் மன்னிச்சிரு. உன்னை விட்டு யார் விலகி போனாலும் சரின்ட்டு அதை ஏற்றுக்கிட்டு அவங்கள மறந்துடு. இப்படி நான் சொல்கிறத மட்டும் சரியாக செஞ்சிட்டீன்னா உன் வாழ்க்கைங்கிறது வசந்தம் பூக்கும் மலர்களாக நிச்சயமாக இருக்கும்.
நீ கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கும் முயற்சி செஞ்சதுக்கும் சேர்த்து தான் இப்போது உனக்கான பலனை உன் வாழ்க்கையில் கொடுக்க போகிறேன். உன்னுடைய உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமாக உனக்கு கிடைச்சே தீரும். சில நேரங்களில் உன்னால் என் கோயிலுக்கு கூட வர முடியாத அளவுக்கு வேலை இருக்குன்னு எனக்கு தெரியும். நீ அதுக்காக கவலைப்பட வேணாம். உன்னுடைய உழைப்பை நீ எந்த அளவுக்கு கவனமாக செய்றியோ அந்த அளவுக்கு நீ என்னை பிரார்த்தனை செய்வதாக நான் நினச்சிக்கிறேன். உன் கடமைகளை நீ சரியாக செய்தாலும் அதற்கான பலனை கண்டிப்பாக நான் உனக்கு தருவேன். உனக்கான பலமாகவும் உன் அப்பன் murugan நான் இருப்பேன். நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். உன் வாழ்க்கையில எல்லாவற்றையும் சிறப்பாக செஞ்சு தந்து உன்னை வாழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ நினைச்சதை விட உன்னை நல்ல நிலைமைக்கு சிறப்பான வாழ்க்கையை வாழச் செய்வேன்.